எல்லாருக்கும். நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டுருக்குன்னே தெரியல. உங்க வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போயிட்டுருக்குன்னு கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.
யாரு கத்துறது?
பாப்பா வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பாப்பா தான் ரோட்டில் யார் பேசினாலும் பேசுவா. மாடியில் யாரோ பேசுகிறாங்களாம், இந்த அம்மாவுக்கு பதில் கொடுக்குறாரு. உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டுருக்கு கமெண்ட சொல்லுங்க பார்ப்போம். அமுச்சு போ, டாடிக்கிட்ட போட்டு அமுச்சு போ. டாடி இவளை கூப்பிடுமா, பாரும்மா லைவ் கிட்ட உட்காந்து என்ன பண்ணுறாங்க.
காமிச்சிங்களா?
என்னது எட்டி பார்த்துட்டு நின்று போய் நாளே வான்னு போயிட்டுருக்காங்க. ஹாய், சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டுருக்கு? ஒரு லைக்கை தட்டுங்க.
வணக்கம், வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? மோகன் பிரதர், ஹாய் பிரதர், வணக்கம். ஷாம், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க. Thank you so much ஒருத்தர் லைக் போட்டதுக்கு. வாங்க எஸ்எஸ், எப்படி இருக்கீங்க பிரதர்? Good evening. இன்னைக்கு டே நல்லா போச்சா? லைக் போட்டதுக்கு நன்றி. 2 லைக் போட்டது உங்களுக்கு. சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டுருக்கு? எதை நோக்கி பயணமாக போயிட்டுருக்கு அதை சொல்லுங்கள். ஓகே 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 பிரதர், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. Thank you so much like போட்டதுக்கு. ஹாய் பாஷா, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்க பாஷா. அப்படியே நல்லா இருக்கீங்களா? ஏ பாப்பா, டாடி அவன் வெளில போயிட்டா போட்டு. என்னடி பொசுக்குன்னு இருக்கட்டும்னு சொல்லிட்ட.
நீ கேட்குற பீட்ரூட் என்ன
ம்.
என்ன அனுப்புறதுன்னா.
வா ராம், எப்படி இருக்க? டீ காஃபி குடிச்சியா? லஞ்ச்லாம் நல்லா சாப்பிட்டியா? எப்படியும் ஒர்க்கில் தான் இருப்பேன். என்ன ஒர்க் முடிஞ்சா இல்லை ஒர்க்கில் தான் இருக்கியா? ஹன்சிகா மௌத்து அனி பிரியாலாம் வந்தாங்களா? எப்படி போச்சு இன்னைக்கு டே? மாமா லைவ் போட்டாரா? பேசினாரா? ஏ மாமா, லைவ் போட்டியாடா?
ம். நான் லைவ் போட்டேன், தலைவர் வரல.
ராம் வரலையா?
ம். எவ்வளோ நக்கல்ஸ் பாரு.
வேலையாக இருந்திருப்பான் பைப்புல, அதுக்கே அப்படி சொல்கிறேன்.
லைவ் போட வரேன் வரேன் இது வர்றது.
ஓ ஓகே ஓகே, முடிஞ்சா? சரி, ஓன் என்ஜாய் என்ஜாய். இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி கத்திக்கிட்டு போதுங்க?
ம், சொல்லு. சும்மா இப்படி போட்டேன்.
எப்படி பட்டு? అది తల వద్దు కదా. నేను చేస్తానులే. ఏమి నువ్వు చేస్తావా?
சரி விடு.
ఎప్పుడు పోతుంది మరి?
சரி.
ఎందుకు చెరి చెరింటావా చెప్పు.
கடைசியாக அதை கிளீன் பண்ணிடுறேன் தலை.
ஓகே ஓகே ராம், போ போ, போயிட்டு வா, போயிட்டு வா, போ.
மறுபடியும் என்னவா?
வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏய் ஃபோனை தள்ளாத, இது கேட்குறா மேய்க்கிறாங்களா இங்கே பாரு. பட்டு தொல்லை தாங்க முடியல. காதை கடிச்சு தூர்ந்து போயிருவாரு. டாடி உங்களை பெற்றுக்கொன்னு ஏந்தி லைவ் வச்சதோ.
ம். ஏய், நீ காலிலேருந்து.
இப்படி சொல்லி சொல்லியே அவங்கள கெடுத்து வைக்கிற டாடிம்மா நீதாம்மா. இந்த தூண்டுதோல் வேலை பார்க்குறத நீ தான் இவங்கக்கிட்ட. ஏ பட்டு, டேடிட்ட போ. எதுனா டேடிட்ட டீல் பண்ணு, போ போ. ம் ம். யோ வந்துட்டா டேடி, பப்பலும் வந்துட்டா. சரி வா. மச்சான் சாச்சு கூட்டாங்க மச்சான்.
ம்.
Thank you Sadiq.
ம்.
என்ன ரெடி?
என்ன மனுஷன்?
ம் ரெண்டு.
ரெண்டா?
ம் ம்.
நாலு.
அநியாயம் அநியாயம். என்ன பண்ண சொல்கிற அந்த அநியாயத்துக்கு?